ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், திராவிட இயக்க பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆராசா ஆவேசமாக ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதாவது ஸ்பெக்ட்ரத்தில் நான் ஏலத்தில் நான் தவறாக பயன்படுத்தி கொண்டேன், நான் லைசன்ஸ் முறையை பயன்படுத்தி விட்டேன் என்பதெல்லாம் போன்று என் மீது குற்றம் சாட்டி அதை ஒரு ஊழல் கணக்கு என்று நீங்கள் ஒரு கற்பனையாக ஒரு எண் தசமத்தை போட்டுக்கிட்டீங்க, ஒரு எண்ணை அதை பரப்புனீங்க வட இந்திய ஊடகங்கள் எல்லாமே. ஆனால் இப்போ வரையும் அது நிரூபிக்கப்படவில்லை, நானே அதை வெளியில் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இப்போது இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாவில் ஏல முறை தேவையில்லை, லைசன்ஸ் முறையே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் கொண்டு வந்திருப்பது இந்திய முதலாளிகள், அதாவது இவர்கள் நெருக்கமான அம்பானிக்கே இது எதிரானது, எலன் மாஸ்க் போன்ற வெளிநாட்டு முதலாளிகளுக்கு தான் ஆதரவாக இருக்குங்கிற மாதிரியான விமர்சனம் வருது. ஆராசாவும் இதை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மசோதா என்ன சொல்லுது, இதில் ஏன் ஏல முறையை தவிர்க்கிறார்கள், ஏன் லைசன்ஸ் முறையை கொடுக்குறாங்க, இது மூலமாக இந்தியாவுக்கு என்ன லாபம் இருக்குது, இந்திய தேசத்துக்கு லாபம் இருக்கா இல்லை வெளிநாட்டுக்காரங்க லாபம் இருக்கா, ஆராசா வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, அது குறித்து சொல்லுங்கள்.
இப்போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் இல்லாத ஒரு அவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்திலிருந்து எதிர்க்கட்சிகளை முழுமையாக ஸ்வீப் அவுட்னு சொல்லுவாங்க, துடைத்து எரிந்து விட்டு ஒரு நாடாளுமன்றத்தை நடத்துவதற்கு காரணமே தங்களுக்கு சாதகமான மசோதாக்களை ஒருமனதாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு தான். ஏன்னா மாநிலங்களவையில பாரதிய ஜனதா கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சி எதையெல்லாம் மசோதாவாக கொண்டு வர வேண்டும் என்று கருதுகிறதோ அது மாநிலங்களவையில் நிறைவேறி விடாமல் போய்விடுமோ என்கின்ற அச்ச உணர்வில் தான் இந்த நடவடிக்கையை அவர்கள் எடுத்தார்கள். இந்த அவங்க சொன்னதை போல அந்த வண்ண புகை உமிழ்கிற குப்பி வீசப்பட்டதாக சொல்றாங்கல்ல, குண்டில்ல அது வண்ண புகை உமிழும் குப்பின்னு சொல்றாங்க. அது வீசப்பட்டதை அவர்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி கொண்டார்கள். இப்ப இந்த தொலைத்தொடர்பு மசோதாவை இந்த இடைப்பட்ட காலத்துல தாக்கல் செய்திருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் ஆ ராசா ஏன் கொந்தளிக்கணும், அவருக்கு ஏன் இந்த உணர்வு அப்படின்னு சொன்னா, எதை கொண்டு அவரை காயப்படுத்தினார்களோ, எதை கொண்டு அவரை ஊழல் குற்றவாளி என்று உலக நாடுகள் பேசுகிற அளவிற்கு இவர்கள் பிரச்சாரம் செய்தார்களோ, இன்றைக்கு அதைத்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். 1,76,000 கோடி ஊழல்னு சொன்னாங்க. ஆனா 1,76,000 கோடி ஊழல் இல்லை. ஏலம் விடப்பட்டிருந்தால் அரசுக்கு 1,76,000 கோடி வருவாய் கிடைத்திருக்கும் என்பதுதான் சிஏஜியினுடைய அறிக்கை. ஏலத்துல விட்டிருந்தா மேபி அந்த ஆக்ஷன் நடந்திருந்ததுன்னா அந்த லாபம் கிடைத்திருக்கும் என்பதுதான் வினோத் ராய் சொன்ன ஸ்டேட்மெண்ட். ஆனா இவங்க என்ன மாத்துனாங்கன்னா, 1,76,000 கோடி தான் ஊழல் நடந்தது, அவ்வளவு பணத்தையும் ராஜா சுருட்டிட்டாருன்னு சொன்னாங்க. சரி, அந்த வழக்கை உடை தெரிந்து அவர் வந்தார். இப்ப இந்த கோபத்துக்கு நம்ம வருவோம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றை இருக்குல்ல, இந்த 5G, இது வந்து ரெண்டு வகையில, ஒன்னு சேட்டிலைட், இன்னொன்று இந்த பிராட்பேண்ட். இந்த ரெண்டையும் இப்ப விநியோகம் செய்வதுல அமெரிக்காவுக்கு மோடி போயிருந்த போது எலன் மஸ்க் ஒரு ஆஃபரை இந்தியாவுக்கு கொடுக்குறாரு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லைசன்ஸ் முறையை நீங்க பின்பற்றுங்க, உரிமம் முறையை நீங்க பின்பற்றுங்க, பின்பற்றி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா சேட்டிலைட் வழியாக அந்த ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த நிறுவனத்தினுடைய பெயர். அந்த நிறுவனத்துக்கும் அம்பானியினுடைய நிறுவனத்துக்கும் தான் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய போட்டி. ஏனென்று சொன்னால் ஏலம் விடப்பட்டால் அம்பானிக்கு அது கிடைக்கும் என்கின்ற நிலைதான். அதனால் தான் அம்பானியை ஏலம் விட வேண்டும் என்றுதான் சொன்னார். அந்த தொகை இந்தியாவுக்கு கிடைக்கும் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவர் தனக்கு அந்த உரிமம் கிடைத்துவிடும், எனவே ஏலம் விடுங்கள் என்பதுதான் அம்பானியினுடைய கோரிக்கையாகவே இருந்தது. ஆனால் ஏலம் விடப்பட்டால் அது எலன் மஸ்க்கு கிடைக்காது, அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு கிடைக்காது என்ற ஒரு காரணத்தால் ஒரு மிகப்பெரிய தொழில் இதிலிருந்து கை நழுவி போயிடும். இந்தியாவில இப்ப சேட்டலைட் மூலமா 5G வழங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம்.
எத்தனை கோடி மக்கள், எத்தனை கோடி பயனாளர்கள், அவர்களுக்கு சேவை வழங்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு வருவாய் என்பதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளலாம். இப்ப எல்லார் கையிலையும் போன் இருக்கு, எல்லார் வீட்லயும் இன்டர்நெட் இருக்கு, பிராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்கு. இதற்கு சேட்டலைட் மூலமாக அந்த தொலைத்தொடர்பு தருவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஒன்று.
ம்.
இப்ப அது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த ஏல முறையை தவிர்த்து இருக்கிறார்கள். இப்ப இந்த மசோதாவின் மூலமாக உரிமம் வழங்க முடியும், ஏலம் தேவையில்லை என்பதுதான் இந்த மசோதா சொல்கிற செய்தி. அதனாலதான் அண்ணன் ஆ. ராசா கொந்தளிக்கிறார்.
ம்.
நான் இதைத்தானே செஞ்சேன், இதை செஞ்சப்ப நான் ஊழல் குற்றவாளின்னு பேசினவங்க எல்லாம் இப்ப ஏன் பேசல அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப பேசுவதற்கு நாடாளுமன்றத்தில் ஆள் இல்லை ஒன்று, அதனால்தான் அவர்கள் எல்லாத்தையும் வெளியே அனுப்புனாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியே இதுல என்ன சொல்ல போகுது என்கின்ற அந்த கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்னை பொறுத்தவரையில் எதுவுமே சொல்லாது. ஏனென்று சொன்னா திருடனுக்கு தேள் கொட்டிய நிலைதான். அவர்கள் தானே இந்த மசோதாவை கொண்டு வந்து இப்போது இந்த ஏல முறையை ரத்து செய்திருக்கிறார்கள். இப்ப இதன் மூலமா ஏற்பட்டிருக்கிற இழப்பு எவ்வளவு என்று கணக்கிட்டால் அதை ஊழல் கணக்கில் பாரதிய ஜனதாவினுடைய பட்டியலில் சிஏஜி சேர்த்து விடுமா என்கின்ற கேள்வியை தான் இப்ப நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. 1,76,000 கோடி இழப்பு ஏலம் விட்டிருந்தால் இந்த தொகை கிடைத்திருக்கும். அந்த தொகை கிடைக்காமல் போனது நாட்டுக்கு இழப்பு. அதனால அதை வந்து ஆராசாவினுடைய 2G அக்கௌண்ட்ல நீங்க ஊழல்னு சேர்த்தீங்க. இப்ப இந்த ஸ்பெக்ட்ரம் 5Gயை நீங்க ஏலம் விடாமல் இப்போது வந்து லைசன்ஸ் உரிமம் வழங்குவதற்கு நீங்கள் ஒரு மசோதாவை நிறைவேற்றிருக்கீங்க. நாளைக்கு உரிமத்தை வழங்கிடுவீங்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு. இதன் மூலமாக எலன் மஸ்க் தான் பயனடைய போறாரு. இப்ப அம்பானிக்கே ஆப்படிச்சிட்டாரு மோடி.
ஆமா, ஆமா, ஆமா.
முன்னாடி அம்பானிக்கு ஆதரவா, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், நான் குறைத்து மதிப்பிடல சார், ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன், நான் பிரதமரை தவறாக சொல்லல. ரியல் எஸ்டேட் புரோக்கர் வந்து ஒரு நிறுவனத்துக்கு தொடர்ந்து வீடு விற்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவன் 2000 ரூபாய் கொடுப்பான் ஒரு வீடு வித்து கொடுத்தாரு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இன்னொரு நிறுவனம் வந்து, நான் உனக்கு 3000 தரேன்ப்பா, ஏன்பா அவனுக்கு போய் நீ வீடு வித்து கொடுத்துக்கிற, எனக்கு வீடு வித்து கொடுன்னா, சரி சரி சார் நான் அந்த நிறுவனத்தை விட்டுறேன்னு அந்த நிறுவனத்தை கை விட்டுட்டு வருவான்ல, அந்த மாதிரி வேலையை தான் இவ்வளவு நாள் நீங்க அம்பானிக்காக ஓடி ஓடி உழைச்சிங்க. அம்பானிக்கு எல்லாத்தையும் தாரை வார்த்து கொடுத்தீங்க. அம்பானிக்காக தான் இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களே இந்தியாவில் இயங்குகிறது என்ப போன ஒரு பிம்பத்தெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருந்தீங்க. இப்ப இறுதி நாட்கள், உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிற நேரத்துல அம்பானியை ரோட்ல இறக்கி விட்டுட்டு எலன் மஸ்கை மடியில் தூக்கி வைத்து கொண்டாடுகிற வேலையை செய்திருக்கிறார். இப்ப அம்பானிக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார் மோடி. இது அம்பானியை எதிர்பார்த்திருக்க மாட்டார், எவ்வளவு பெரிய துரோகத்தை மோடி செய்வார் என்று சொல்லி. அவர் ஒரு சரியான வியாபாரியாக செயல்பட்டிருக்கிறார் என்றுதான் நாம் இந்த விஷயத்துல சொல்ல வேண்டியது.
இப்போ அம்பானி மாதிரியான ஒரு குஜராத்தி முதலாளியை வந்து மோடி பகைத்து கொண்டு இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு வேறு என்ன ஆதாயம் இருக்கும்? ஏன்னா நீங்கள் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வியாபார மனநிலையில் தான் நடக்குதுங்கிறப்ப நம்ம தேசபக்தி, தேச இறையாண்மைங்கிற அந்த வார்த்தைகளையே இங்கே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை விட்டுருவோம். அது இருந்தால் பயன்படுத்திக்கலாம். நான் கேட்பது அம்பானி மாதிரியான இவர்கள் விரும்புகின்ற குஜராத்தி முதலாளிகளையெல்லாம் தவிர்த்து விட்டுட்டு எலான் மாஸ்க்குக்காக இப்படி ஒரு திருத்தம் கொண்டு வருவதுன்னு அவசியம் என்னங்கிறேன்.
இந்த தேர்தல் நிதி வசூலிக்கிறதுல பட்டியல் வெளியிட்டப்ப 2 கட்சிகள் வசூலிப்பதாக டாப் 5 லிஸ்ட்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்ப 3 நாட்களுக்கு முன்பு செய்தி வந்தது. அதுல முதல் இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி, இரண்டாவது இடத்தில் காங்கிரஸ் கட்சி. இப்போ முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு அப்படிங்கிறத நீங்க நல்லா உணரணும். உதாரணத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் முதல் இடத்துக்குன்னா ஒரு 800 கோடியோ 900 கோடியோ இரண்டாவது இடத்துக்கு கிடைச்சிருக்கணும்ல. ஆனா இல்ல, காங்கிரஸ் கட்சி வசூலித்ததை விட 3 மடங்கு அதிகமான தொகையை பாரதிய ஜனதா கட்சி வசூல் செய்திருக்கிறது. 3 மடங்கு அதிகமான தொகை. காங்கிரசுக்கும் மூன்றாவது இடம் வந்திருக்கிற தேசியவாத காங்கிரசுக்கும் ரொம்ப சொற்பமான தொகை தான் வித்தியாசம், சில லட்சங்களில் தான் வித்தியாசம். அப்ப மக்களிடத்திலிருந்து, தொழில் புரிகிற நிறுவனங்களிடமிருந்து பெறப்படுகிற தொகை என்பது இவ்வளவுதான் இருக்கும். மாறாக 3 மடங்கு அதிகமான தொகையை பாரதிய ஜனதா கட்சியால் வசூலிக்க முடிகிறது என்று சொன்னால் எப்படி? இது மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திடமிருந்து தான் வசூலிக்க முடிகிறது. இப்ப நீங்க கேட்டீங்க, குஜராத்தி போன்றவர்களை பகைத்துக் கொண்டு, சார் பணம் கூடுதலாக கொடுத்தா யாரை வேண்டுமானாலும் பகைத்துக் கொள்வார், அதுலெல்லாம் ஒண்ணும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க பணம் தான் பிரதானம் வியாபாரத்துக்கு. நீங்க வந்து இந்தியாவை கூறு போட்டு விற்கணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு யார் அதிக தொகை தருகிறார்? நாளைக்கு அதானிக்கும் இதே நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? வேறு ஒரு பன்னாட்டு நிறுவனம் அதானி தருகிற ஆஃபரை விட பெட்டர் ஆஃபர் கொடுத்தா அந்த நிறுவனத்துக்கு வித்துட்டு போறாங்க.
துறைமுகங்களை அந்த நிறுவனத்துக்கு தாரை வார்த்துட்டு போறாங்க. விமான நிலையங்களை திரும்ப கையகப்படுத்தி அந்த நிறுவனங்களுக்கு கொடுத்துட்டு போறாங்க. இதுல என்ன பெரிய ஆச்சரியப்பட வேண்டியது இருக்கு சார்? உங்களுக்கு மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நேசம் கொண்டிருப்போம் தான் ஐயோ நம்ம குஜராத்தி ஆச்சே அவனுக்கு துரோகம் செய்யறோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அந்த எண்ணம்லாம் அவர்களுக்கு இல்லை. அந்த எண்ணம் எல்லாம் இருந்திருந்தால் குஜராத்தில் எத்தனை ஆயிரம் உயிர்களை குடித்தார்களே, படுகொலை செய்தார்களே, வெறியாட்டம் நடத்தினார்களே, அவர்கள் குஜராத்திகள் இல்லையா? அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகள் இல்லையா? மாறாக இவர்களுக்கு தங்களுடைய வளம், தங்களை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்களை ஆதர்ச நாயகனாக காட்டிக்கொள்ள வேண்டும். மோடிக்கு அந்த வெறி தலைக்கு ஏறி இருக்கிறது. அதை தான் நம்ம சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறவங்களுக்கு வெளி ஏறி இருக்குன்னா இவருக்கு அந்த வெறி தலைக்கு ஏறி இருக்கு. அப்படி இல்லைன்னா இவ்வளவு ஆண்டு காலமாக அதானியும் அம்பானியும் வைத்தானே சார் வண்டியை ஓட்டி இருக்கிறாங்க. அவங்களை அழைத்து கொண்டுதானே ஊர் ஊராக சுற்றினார். ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவையும் கூடவே அழைச்சிட்டு போய் இந்த லோன் கொடுக்குறவங்க இவங்க, இவர் தான் தொழில் செய்ய போறாரு, நான் தான் பிரதமர், நீ ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுன்னு வாங்கி கொடுத்தாரு. இப்படி எங்காவது ஒரு பிரதமர் செயல்பட்டதை நான் பார்த்ததுண்டா? லோன் கொடுக்குறவரையும் கையோட கூட்டு போய், லோன் வாங்குறவரையும் கையோட கூட்டு போய், இந்தாருக்கு பணம் லோன் கொடுக்குறான், இந்த பணத்தை வாங்கிடுறான், நீ ப்ராஜெக்ட கொடு, நான் தான் பிரதமர்னு சொல்லி வாங்கி கொடுக்கிற ஒரு பிரதமரை வரலாற்றில் இப்போதுதான் முதல் முறையாக உலக நாடுகள் சந்தித்தது. சுதந்திர இந்தியா சந்தித்ததெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உலக நாட்டிலேயே ஒரு பிரதமர் இப்படி செயல்படுகிற பிரதமர் இதைதான் முதல் முறை பார்த்திருக்கலாம். அதனால என்ன இருக்கு, எலன் மஸ்க் கூட கொடுத்திருக்கலாம், நமக்கு தெரியல. இல்லை என்று சொன்னால் முழுமையான புள்ளி விவரங்களை மிக விரைவில் வெளியிட்டு விடலாம். ரொம்ப நாளெல்லாம், ஏன்னா இப்ப இருக்கிற சூழல்ல இந்த 5G ஸ்பெக்ட்ரமினுடைய இந்த பிரச்சனை என்பது நிச்சயமாக பூதாகரமாக வெடிக்கும். அம்பானி சும்மா இருந்துருவாரா? அம்பானி வாய் பேசாமல் இருந்துருவாரா? நிச்சயமாக அம்பானி இந்த விஷயத்தில் எதிர்வினை ஆற்றுவார். தேர்தலுக்கு முன்பே அவர் எதிர்வினை ஆற்றிவிட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த தேர்தலில் வரும். நீங்க நல்லா குறிச்சு வச்சுக்கிறீங்க. ஏனென்று சொன்னால் அவருடைய தொழிலுக்காக அவர் எதையும் செய்வார். நீ வந்து சொல்லுவாங்கல்ல, பரம்பரை ஆண்டிக்கும் பஞ்சத்துக்கு ஆண்டிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு. மோடி வந்து அரசியலுக்காக வியாபாரி ஆனாரு. அவர் வியாபாரியாகவே இருந்து அரசியல் செய்து கொண்டிருப்பவர். ரெண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. என்ன, அதனால அவர் இப்போதே வாய் திறந்து விட்டால், தேர்தலுக்கு முன்பாக வாய் திறந்தால் மிகப்பெரிய பின்னடைவு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்படும்.
ஸோ இது அந்த கோணத்துலையும் நம்ம அணுகணும், அப்படியும் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த லைசன்ஸ் ஏலம் இது ரெண்டில் மோடிக்கு எது லாபம், எலான் மாஸ்க்கு என்ன லாபங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம தேசத்தில் இது எந்த முறை வந்து சரியான முறை? இப்போ ஏல முறை வேணாம், லைசன்ஸ் தான் சரின்னு இவங்க எடுத்திருக்கிற முடிவு இந்திய பொருளாதாரத்துக்கு எந்த அளவுக்கு வலு சேர்க்கும், இந்திய நுகர்வோர்களுக்கு எந்த அளவுக்கு பலனளிக்கும்?
சார், இப்போ உங்களுக்கு ஏலத்தில் விடுவதன் மூலமாகத்தான் அதிக தொகையை நாட்டுக்கு லாபமாக நீங்கள் பெற முடியும். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை ஒரு உதாரணத்துக்கு நம்ம வைத்துக் கொள்வோம். 110 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாட்டில் ஏறக்குறைய 80% பேர் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய தென்னிந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் அது வந்து 2 மடங்கு ஆகியிருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஜீவா வந்து 2 நம்பர் வச்சிருப்பாரு, பஷீர் 2 நம்பர் வச்சிருப்பாரு. பஷீர் வீட்டுல ஒரு பிராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்கும். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய பயன்பாடு என்பது இன்னும் கூடுதலாக இருக்கும். அதை வந்து நீங்க ஆவரேஜ் பண்ணிக்கலாம். சில வந்து மலையோரங்கள் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்ல, இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல, மணிப்பூர் போன்ற மாநிலங்கள்ல பல பேர் செல்போன் இல்லாம இருக்கலாம். அதனால இதை அது ரெண்டையும் நீங்க டேலி பண்ணிக்கலாம். ஆனா எப்படி கணக்கில் கொண்டு பார்த்தாலும் 80% பேர் இதில் பயன்பாடு கொண்டிருப்பவர்களாக, இதில் பயனடைபவர்களாக இருக்கிறார்கள். அப்ப 80% பேர் பயன்படுத்துகிற ஒரு பொருள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு FMCG product மாதிரி தான். மக்கள் எப்படி வந்து அரிசியை, பருப்பை, காய்கறிகளை பயன்படுத்துகிறார்களோ அப்படி இன்றியமையாததாக இன்றைக்கு வந்து தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்பது மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகிற அந்த கட்டமைப்பு, அதில் ஒரு தொழில்நுட்ப வசதி புதிதாக உள்ளே நுழைகிற பொழுது எவ்வளவு பெரிய போட்டி இருக்கும். இப்ப உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். டாடா ஒரு பெரிய நிறுவனம் தொலைத்தொடர்புல, ஹச் ஒரு பெரிய நிறுவனம், அதன் பிறகு வோடோபோன் வந்தது, ஏர்டெல், ஏர்செல், BPL தான் பின்னாடி ஹச்சா மாறினாங்க. இந்த மாதிரி எத்தனை நிறுவனங்கள், டொக்கோமோ டாட்டாவுடைய நிறுவனம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறுவனங்களுக்கு இப்ப என்ன நிலைமை? இப்ப இந்தியாவுல என்ன சார் நிலைமை? ரிலையன்ஸ் ஒரு பக்கமும் பாரதி மிட்டலினுடைய ஏர்டெல் ஒரு புறமும் தான் இருக்கிறது. மற்ற எல்லா நிறுவனங்களும் ஊத்தி மூடிவிட்டன. BSNL அங்கொன்றும் இங்கொன்றுமா உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறது. BSNL வந்து அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம், உயிருக்கு ஊசலாடுகிற நிலைமையில் இருக்கிறது. அதுல எந்த நவீனத்துவமும் இல்லை. அப்போ நீங்க இன்னமும் இந்த துறையை மேம்படுத்துவதற்கு திட்டங்களை வகுக்கவே இல்லை. மாறாக இதுல இப்ப பொருளாதாரத்திலும் பின்தங்குகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. நீங்க ஏலம் விட்டீங்கன்னா தானே சார் போட்டி ஏற்படும். போட்டியில் தானே அதிக தொகை இந்தியாவுக்கு கிடைக்கும், அரசு கஜானா நிரம்பும். ஆனா நீங்க இப்ப அந்த முறையை தவிர்த்துடுறீங்க. தவிர்த்துட்டு நீங்களே ஒரு பிக்சட் அமௌண்ட்டை பிக்ஸ் பண்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அம்பானி இவர் தருவதை விட 100 கோடி ரூபாய் அதிகமாக தருவதாக இருந்தால் அம்பானி ஏலத்தில் எடுத்து விட்டு போகட்டுமே. ஏனென்று சொன்னா இப்ப வந்து இந்த பயன்பாடு என்பது அதிகரித்திருக்கிறது. இன்னும் நாளடைவில் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? யாராவது இனிமே செல்போன் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்களா? அப்போ அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய நிறுவனங்கள் தான். அவளுக்கு ஒன்றும் நஷ்டத்துக்கு கையிலிருந்து காசு கொடுக்க போறது இல்லை. ஆனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை இன்னும் கூடுதலாக கிடைத்தால் அரசுக்கு லாபம் தானே. அரசு கஜானா என்ன நிரம்பிய வழியுது? நிதி மிகை நாடாகவா இந்த நாடு இருக்கு? இல்லையே. இந்த நாட்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. இந்த நாடு பின்தங்கிய நிலையில் தானே இருக்கு. பொருளாதாரத்துல வீக்கான கட்டமைப்போட இருக்கிறமே, பண வீக்கம் அதிகரிச்சிருக்க, அதெல்லாம் சரி செய்வதற்கு நிதித்துறையினுடைய அமைச்சர் ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறாரா? அவர் தான் உதயநிதி ஸ்டாலின் பேசினது குறித்து பதில் சொல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ்மேன் வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆக இவர்களிடத்துல முறையான திட்டமிடல் இல்லை. இதன் மூலமாக அரசுக்கு நிச்சயமாக நஷ்டம்தான் ஏற்படும். அந்த வேலையைத்தான் இப்போது மோடி செய்திருக்கிறார் இந்த மசோதாவின் மூலமாக. இந்த மசோதா செயல் வடிவத்துக்கு வருகிற போது இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இந்த 5G அலைக்கற்றையை விநியோகம் செய்ய தொடங்குகிற போது, அதனுடைய உரிமம் பெறுகிற பொழுது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நாடு சந்திக்கும். அதன் மூலமாக 2Gல சொன்னாங்கல்ல, அதை விட 4 மடங்கு தொகை இப்போது நஷ்டமடைய போகிறது. 4 மடங்கு தொகைனா நீங்க கணக்கிட்டு பார்த்துக்கோங்க, 1,76,000 கோடி ஒரு மடங்கு. அதிலிருந்து 4 மடங்கு என்பது எவ்வளவு தொகை? அவ்வளவு தொகை நஷ்டம் இந்தியாவுக்கு ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய பொருளாதார பின்னடைவு என்பதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்க.
இது குறித்தெல்லாம் அக்கறை இல்லாமல், கவலை இல்லாமல் அவர்கள் பாட்டுக்க இப்படியான ஏல முறை வேணான்னு ஒழிச்சிட்டு லைசன்ஸ் முறை கொண்டு வராங்க. ஆராசா மீது மட்டும் இவர் ஏலம் எடுக்காமல் சாதகமானவர்களுக்கு செய்து விட்டாருங்கிற மாதிரியான விமர்சனத்தை வச்சு ஊழல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. அதான் அவர் கோவப்படுறாரு.
ஆமா, அது என்னன்னா அவருக்கு அந்த நீதிமன்றத்தில் தரப்பட்ட அழுத்தங்கள், அவர் குறித்து ஊடகங்கள் பேசிய செய்திகள் பல மேடைகள்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா இதுல வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல செய்தி வரும், ஹிந்துல செய்தி வரும். என்ன போடுவான்னு பாத்தீங்கன்னா, ராஜாவுக்கு நீதிபதிகள் கிடுக்கி பிடி கேள்வி, ராஜா திணறல் அப்படின்னு. அங்க பார்த்தா ராஜா கேட்கிற கேள்விக்கு நீதிபதிகள் தான் திணறி போயிருப்பாங்க. அவர் கேட்டாரு, இந்த மாதிரி வந்து இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் கோடி ரூபாய் நான் கொள்ளையடித்து விட்டதாக என் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. எல்லா துறைகளும் இங்க, அமலாக்கத்துறை இங்க இருக்கு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இங்க இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறை ஆன்டி கரப்ஷன் பியூரோ இங்க இருக்கு, சிபிஐ இங்க இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் நான் ஒரு சவால் விடுக்கிறேன். என்னுடைய கொள்ளையடிக்கப்பட்ட, என்னால் ஊழல் செய்யப்பட்ட தொகை ஒரு ரூபாய் வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக இந்த துறை கண்டறிந்தால் என்னுடைய எஞ்சிய நாட்களை நீதிமன்றத்தின் படிகளே ஏறாமல் சிறையில் கழிக்கிறேன்னு சொன்னார் ராஜா. நீதிபதிகளே அதிர்ந்து போனாங்க. நீதிபதிகளே அதிர்ந்து போனாங்க. 2G அவிழும் முடிச்சுகள்ங்கிற புத்தகத்துல இதெல்லாம் ரொம்ப தெளிவா எழுதியிருக்கிறார் அண்ணா ராசா. அப்ப அந்த கேள்வியை கேட்பதற்கு அவருக்கு நெஞ்சுரம் இருந்தது. தவறு செய்யலைங்கிறதுனாலதான் அந்த கேள்வியை அவரால் கேட்க முடிந்தது. பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய ரெட்டி சகோதரர்கள் அந்த மாதிரி அந்த கேள்வியை கேட்க முடியுமா? இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு புதுசாக வந்து சேர்ந்து முதலமைச்சராயிருக்கிறார் மகாராஷ்டிரா மாநிலத்துல, அவர் அந்த கேள்வியை கேட்க முடியுமா? அஜித் பவார் அந்த கேள்வியை கேட்க முடியுமா? நீதிமன்றத்தினுடைய படியேறி அவரிடத்திலே உண்மையும் நேர்மையும் இருந்த காரணத்தால் அந்த கேள்வியை அவரால் எழுப்ப முடிந்தது. ஆனால் அவரை எப்படி நீங்க காயப்படுத்துனீங்க? அவரை எப்படி நீங்க குற்றம் சுமத்துனீங்க? 1,76,000 கோடியுமே அவர் ஊழல் செய்து விட்டதாக நீங்க சொன்னீங்க. அலைக்கற்றை ஏலம் விவகாரத்தில் அவர் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னார். அன்னைக்கு என்ன சொன்னாங்க? இவர் எப்படி சொல்லலாம் முதலில் வருபவருக்கு முன்னுரிமைன்னு சொல்லி ஏலத்துல விட வேண்டியதானே. இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? முதலில் வருபவருக்கு முன்னுரிமை தானே கொடுக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான் இப்பவும்.
இப்ப இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு நீங்க தரப்போகிற உரிமம் என்பது அப்படியானதுதான். ஒருவேளை போட்டி எழுந்தால் எப்படி நீங்க கொடுப்பீங்கிறத இனிமேல் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுல இப்ப நம்ம எதுவுமே யாரிடம் கணித்து சொல்ல முடியாது. போட்டி எழுந்தால் என்ன செய்ய போகிறார்கள்? மேபி ரெண்டு பேருக்கும் கொடுத்து பிரித்து கொடுத்து நீங்க ஒரு பகுதி எடுத்துக்கலாம், நீங்க ஒரு பகுதி எடுத்துக்கலாம்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. ஆனால் இனி அடுத்த கட்டமாகத்தான் இது குறித்து நம்ம பேச முடியுமே தவிர இப்போது ஹேசியமாக எந்த பதிலும் அதில் சொல்லிவிட முடியாது.
இந்த உருவாகியிருக்கக்கூடிய டெலிகாம் மசோதா, எதிர்க்கட்சிகளே இல்லாமல் உருவாகியிருக்கக்கூடிய டெலிகாம் மசோதா, அதை நீங்கள் அழுத்தி சொன்னீங்க. அதில் இருக்கக்கூடிய கூறுகள் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? இந்திய பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்கிறதா? இந்திய முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறதா? ஏன்னா இந்திய மக்களுக்கு சாதகமாக இல்லாமல் முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்குதுங்கிறது ஒரு வாதமாக வைக்குவாங்க, குற்றச்சாட்டாக வைப்பாங்க. இப்போ இந்திய முதலாளிகளுக்கு கூட சாதகமாக இல்லாத மசோதாக்களை கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. அப்படி ஒரு சூழலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோங்கிற எச்சரிக்கையை நீங்கள் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கீங்க. இந்த இடத்துல ஆராசா அவர்களுடைய ஆதங்கம், கோபம், அந்த வழக்கோடு ஒப்பிட்டு இதை எப்படி அணுக வேண்டும் என்பதையும் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களை மக்கள் எப்படி அணுகுகிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள், எது மாதிரியான விளைவுகள், தாக்கங்கள் வரும் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது குறித்து தொழில்நுட்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதை எப்படி அணுக வேண்டும் என்பதை ரொம்ப விரிவாக ஒப்பிட்டு ஒரு ஆய்வு செய்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.